தொல்லை மறை தேடி எல்லையனுநாதர் சொல்லும் உபதேச குருநாதா, துள்ளி விளையாடும் புள்ளியுளை நாண வெள்ளி வனமீதுற்றுரைவோனே. வல்ல சூரர் மால நல்ல சூரர் வாழ வல்லை வடிவேலை தொடுவோனே. வள்ளி படசாரல் வள்ளி மலை மேவு வள்ளி மணவாள பெருமாளே. வள்ளிமலை முருகப்பெருமானின் திருப்புகழ். வள்ளிமலையில் துள்ளி விளையாடும் மான் போல துள்ளி விளையாடும் சந்தங்கள் கொண்டதாக அமைந்திருக்கும் அழகிய திருப்புகழ். இந்த திருப்புகழில் வரக்கூடிய முதல் இரண்டு வரிகள் தொல்லைமறை தேடி என்ற வரிகள் முருகப்பெருமானின் அதி உன்னத நிலையை காட்டக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. அதாவது சுப்பிரமணியம் என்று அவருக்கு சிறப்பு பெயர். அனைத்து சிறப்புகளும் பொருந்தும் பிரம்ம நிலை. பரபிரம்மம் என்று உச்சரிக்கக்கூடிய வார்த்தைக்கு நிகரானது சுப்பிரம்மம். இதுக்கு மேல் இல்லை அப்படி என்று சொல்வாங்க இல்லையா, சுப்ரீம் என்று ஆங்கிலத்தில் சொல்வோம் இல்லையா. அது சுப்பிரம்மம் என்பது இனி உயர்வு அற்ற உயர உச்சியில் இருக்கக்கூடிய பிரம்ம நிலை என்று, அல்லது உச்சியில் இருக்கக்கூடிய பிரம்மத்தை பிரம்மம் என்று சொல்லக்கூடிய தன்மையில் அவரை சுப்பிரம்மம், சுப்பிரமணியன் என்று அழைப்போம். இப்படி உயர்ந்த தன்மையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் என்பதற்கு இந்த இரண்டு வரிகள் ஒரு அழகான உதாரணமாக அமைந்திருக்கின்றது. மிக மிக பழமையான வேதங்கள், அதாவது தொல்லை மறை, மிக பழமையான தொன்மையான வேதங்கள். அந்த வேதங்கள் தேடி பார்த்தும் காண முடியாத, தேடி கண்டு சொல்ல முடியாத இருக்கக்கூடிய சிவபெருமான், அந்த சிவபெருமான் சீடனாக அருகில் அமர்ந்து அவருக்கு உபதேசம் சொல்லக்கூடிய அளவிற்கு உயர்ந்த நிலையில் இருந்தார், குருநாதராக இருந்தார் முருகப்பெருமான் என்று இந்த முதல் இரண்டு வரிகள் முருகப்பெருமானின் உயர்வு நிலையை சுட்டிக்காட்டுவதாக அமைந்திருக்கின்றது. அத்தகைய உயர்ந்த நிலை சிவபெருமானுடைய அன்பினால் தன் மகனுக்கு அவர் அந்த நிலையை கொடுத்தார் என்று ஒரு படம் சொன்னாலும் கூட, அதற்கு தகுதியானவராக முருகன் இருந்தார் என்பதற்காகவே சிவபெருமான் தன் நிலையில் சீடனாக நின்று அவர் குருநாதராக இருந்து கேட்டார் என்று சொல்லலாம். அடுத்ததாக துள்ளி விளையாடக்கூடிய அழகிய புள்ளிமான்கள். அந்த புள்ளிமான்கள் கொஞ்சம் அடுத்தவர் யாராவது ஒருத்தர் பக்கத்தில் வந்தால் கூட நாணி ஓடிவிடும். அப்படிப்பட்ட துள்ளி விளையாடும் புள்ளி மான்கள் உறைகின்ற வள்ளி மலை வனத்தில் வள்ளியை மணமுடிப்பதற்காக அந்த காட்டிற்குள் சென்று வாழ்ந்த பெருமானே, தீமைகளை செய்யக்கூடிய வலிமையான அசுரர் கூட்டம் ஒடுங்கி போகவும், நன்மைகளை செய்யக்கூடிய அல்லது நன்மை நன்மைக்குரிய தேவர் கூட்டம் வாழவும் காலம் போன்று தடுக்க முடியாத மிக விரைவான வேலை எடுத்து தேவர்களை காத்தவனே. அழகிய வள்ளிக்கொடிகள் படர்ந்து இருக்க மலை சாரலுடன் கூடிய அழகான வள்ளிமலையில் எழுந்தருளிருக்கும் வள்ளி மணவாளனே எங்கள் முருகப் பெருமானே.